Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன் சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் இதுவும் ஒரு பகுதி. இசைவாது வென்ற படலம், அதாவது பாடல்கள் பாடுவதில் யார் வல்லவர்கள் அப்படின்ற போட்டி. அதில் பாணபத்திரனுடைய மனைவிக்கும் இலங்கையில் மிகவும் சிறப்புற்று வாழ்ந்திருந்த அந்த ஈழத்து பெண்ணுக்கும் நடக்கின்ற போட்டியை திருவிளையாடல் மூலமாக சொக்கநாதர் கூறியதை பார்க்கலாம் வாங்க. வரகுண பாண்டியனின் காலத்திற்கு பின்னர் அவரது மகன் ராசராச பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்து வந்தான். அப்போது பாணபத்திரனோட மனைவி இறைவனின் புகழினை மிகவும் இசையோடு பாடுவதில் வல்லவளாக இருந்தாள். அதே சமயத்தில் ராசராச பாண்டியனின் மனைவியும் இசை பாடுவதில் மிகவும் வல்லவள். அவளின் இசையை ராசராச பாண்டியன் மெய்மறந்து கேட்டிருப்பான். ஒரு சமயத்தில் ராசராச பாண்டியன் மனைவி பாணபத்திரன் மனைவியோட இசை பாடுவதை கேட்டு, இவள் நம்மளை விட நல்லா பாடுறாளே அப்படின்னு சொல்லி பொறாமை கொண்டாங்க. எப்படியாவது பாணபத்திரனோட மனைவியை இசை பாடாமல் செய்ய வேணும் அப்படின்னு நினச்சாங்க. தன்னுடைய மனக்கருத்தை ராசராச பாண்டியனோட தெரிவித்தாங்க. பாண்டிய மன்னனும் அதுக்கு உன்னோட விருப்பத்தை நிறைவேற்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டினார். அதன்படி இலங்கையிலிருந்து இசை பாடும் ஒரு பெண்ணை வரவழைச்சாங்க. அதன் பின்னர் பாணபத்திரன் மனைவி அழைச்சு, ராசராச பாண்டியன் ஈழத்திலிருந்து இசைப்பாடும் பெண் ஒருத்தி வந்துள்ளாள், அவள் தன்னை இசையில் வெல்ல உங்கள் நாட்டில் யாருமே இல்லையா என்று மிகுந்த ஆணவத்துடன் பேசுகிறான். சிவபக்தியான நீ நாளை நடைபெறும் இசைப்போட்டியில் கலந்து கொண்டு இலங்கையிலிருந்து பாடும் அந்த பெண்ணை வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கேட்டமே பாணபத்திரனோட மனைவி, அரசே, சொக்கநாதரின் திருவருளால் நான் நாளை உங்கள் அவையில் பாடுகிறேன், இசை போட்டியில் கண்டிப்பாக வெல்வேன் அப்படின்னு கூறுகிறார். பின்னர் ராசராச பாண்டியன் இலங்கையில் பாடும் பெண்ணை வரவழைத்து, நீ நாளை விடும் இசைப்போட்டியில் பாணபத்திரனின் மனைவியை எதிர்த்து பாடல் பாடுக, நீ எப்படி பாடினாலும் நீ தான் வெற்றி பெற்றதா நான் சொல்லுவேன் என்று கூறினார். மறுநாள் காலையில் அரசவையில் இசைப்போட்டி ஆரம்பமானது. இலங்கையிலிருந்து வந்த அந்த பெண் மிகுந்த இருமாப்புடனும் கௌரவத்துடனும் வந்து அரசவையில் அமர்ந்தாள். பாணபத்திரனின் மனைவி தினமும் சொக்கநாதரை வணங்குவது போல வணங்கிவிட்டு அவையோர்கள் அமர்ந்திருந்த அவையில் வந்து அமைதியாக அமர்ந்தாள்.
ஈழத்து பாடல் பாடுபவள் அரசன் கொடுத்த தைரியத்தில் பாணபத்திரன் மனைவியிடம் வம்பிழுத்தாள். பாணபத்திரன் மனைவி, நான் உன்னிடம் இசை போட்டி மட்டுமே செய்ய வந்தேன், அதை தவிர உன்னிடம் சண்டை போட நான் வரவில்லை என்று கூறினாள். உடனே ராசராச பாண்டியன், பெண்களே, நீங்கள் இருவரும் சண்டை போடுவதை நிறுத்திவிடுங்கள். உங்கள் இருவரும் பாட்டு பாடி உங்களில் யார் வெல்வார்கள் அப்படின்றதுக்காக தான் நான் அவையோரை அழைச்சி வச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கிறீங்க, நீங்கள் பாட்டு பாடுவதை ஆரம்பியுங்கள் என்றார். இருவரும் தனித்தனியே இசை பாடல்களை பாட ஆரம்பித்தார்கள். இருவரின் பாடல்களையுமே கேட்ட அவையோர்கள் பாணபத்திரனின் மனைவியின் பாடல்கள் மட்டுமே நன்றாக இருந்தது என்று கூறினார்கள். ஆனால் ராசராச பாண்டியனோ ஈழத்து பெண் பாடிய பாடல் மட்டுமே நன்றாக உள்ளது, அவங்களே வென்றாங்க அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தார். ஆனால் அறிஞர்களும் அவையோர்களும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருவேறு கருத்துக்கள் நடந்ததால் ராசராச பாண்டியன் என்ன பண்ணணும், அடுத்த நாள் இசைப்போட்டி நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. பாண்டியன் தன்னை புகழ்ந்ததை கேட்ட ஈழத்து பெண் இருமாப்புடனும் கௌரவத்துடனும் தன் இருப்பிடத்திற்கு போயிட்டான். சொக்கநாதரை பாணபத்திரன் மனைவி சரணடைந்தாள். மதுரையின் மண்ணினை சுந்தர பாண்டியனராக ஆட்சி செய்த பெருமானே, ராசராச பாண்டியன் நடுநிலை தவறி பேசுகிறான். திருவருள் புரிந்து என்னுடைய துன்பத்தை போக்கி அருள்வாயாக என்று மனமுருகி வழிபட்டாள். அப்போது ஆகாயத்திலிருந்து, பெண்ணே அஞ்ச வேண்டாம், நாளை இசை போட்டியில் முடிவில் அவரை வெற்றி பெற்றதாக அனைவரும் அறிவிக்கப்பட்டால் அப்போது நீ கோவிலில் இப்போட்டியை வைத்து கொண்டு நாங்கள் இருவரும் பாடுகிறோம், அங்கு நீங்கள் தெரிவிக்கும் முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று கோவிலில் போட்டியை நடத்தும்படி கேட்டுக்கொள். வேறு வழியின்றி அனைவரும் சம்மதிப்பார்கள். அதன் பிறகு உனக்கு வெற்றி கிடைக்கும், நீயே வெல்லும்படி நான் அருளுவேன் என்று திருவாக்கு கேட்டது. மறுநாள் பாண்டியன் அவ்விருவரையும் அழைத்து அவையில் போட்டிக்கு தயாராகுங்கள் என்று கூறி பாட்டு பாடும்படி அறிவித்தார். அதற்கு முன்பாகவே சான்றோர்கள் அனைவரையும் அழைத்து அரசன் ஈழத்து பெண் வெற்றி பெற்றாள் என்று அனைவரும் சொல்ல வேண்டும் அப்படின்னு கட்டளையும் விட்டுட்டாரு. இருவரும் போட்டியில் பாடினர். ஈழத்து பெண் வென்றாள் என்று ராசராச பாண்டியன் கூறினான். பாண்டியன் சொன்னது போலவே அவையோரும் ஈழத்து பெண்ணே மிகவும் நன்றாக பாடினாள், பாணபத்திரன் மனைவி நன்றாக பாடவில்லை அப்படின்னு கூறிட்டாங்க. ஈழத்து பெண் மட்டுமே வெற்றி பெற்றாள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாணபத்திரன் மனைவி, அரசே, உங்கள் தீர்ப்பு ஓரம் சார்ந்து இருக்கிறது, உன்னுடைய சொல்லையே அவையோரும் எதிரொலிக்கின்றனர். ஆகையால் நாளை இடம் மாறி ஆடிய நடராஜரின் முன்னால் நாங்கள் பாடுகிறோம். அங்கு வந்து நீர் என்ன தீர்ப்பு கூறினாலும் அதற்கு நான் ஒப்புக்கொள்கிறேன் என சூளுரைத்தாள். அதற்கு அரசன் உட்பட அனைவரும் உடன்பட்டனர். மறுநாள் திருக்கோவிலில் இசைப்பாட்டு ஆரம்பமானது. சொக்கநாதர் இசைப்புலவராக போட்டி நடைபெறும் இடத்திற்கு வந்து புலவர்களுடன் புலவராக அமர்ந்து கொண்டார். ஈழத்து பெண்ணும் பாடினாள். பின்னர் பாணபத்திரனின் மனைவி பாடினாள். பாடி முடித்ததுமே தன்னை அறியாமல் மெய்மறந்து, ஆஹா, என்ன ஒரு அற்புதம், மிகவும் அருமையாக பாடினாள் என்று கைத்தட்டினார். அதே தீர்ப்பாக கொண்ட மக்கள் பாணபத்திரனின் மனைவி வெற்றி பெற்றதாக ஆமோதித்து கரவொலி எழுப்பினர். சொக்கநாதரின் திருவருளால் ராசராச பாண்டியன் நடுநிலையில் இருந்து பாணபத்திரனின் மனைவி வென்றதாக அறிவித்தார். அவையோரும் அதனை ஆமோதித்தனர். உடனே அங்கிருந்த இசைப்புலவர்களில் ஒருவராக அமைந்திருந்த சொக்கநாதர், இது அற்புதம், இது அற்புதம் என்று கூறி மறைஞ்சிட்டார். ராசராச பாண்டியனும் தன்னில் ஏற்பட்ட மனமாற்றம் மற்றும் இசைப்புலவராக வந்தது சொக்கநாதர் அப்படின்ட்டு உணர்ந்துட்டார். பின்னர் ஈழப்பாடினியின் தோளில பாணபத்திரன் மனைவி அமரச் செய்து பாணபத்திரன் மனைவியின் வெற்றியை உறுதி செஞ்சார். பாணபத்திரன் மனைவிக்கும் ஈழப்பாடினிக்கும் பரிசுகள் பல வழங்கினார். அதன்பின் ராசராச பாண்டியன் சுகுணப்பாண்டியன் என்ற மகனை பெற்று நாட்டல் இனிதாக வளம் பெற ஆட்சி செஞ்சு வந்தாங்க. இந்த திருவிளையாடல் புராண கதை மூலமாக நம்ம என்ன அந்த உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா, எவரோட சூழ்ச்சியும் இறைவனை சரணடைஞ்சோம்னா அவங்க முன்னாடி எடுபடாது என்பதை இந்த திருவிளையாடல் புராணம் மூலிமா உணர்ந்துக்கிட்டோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.